இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிலக்கரி துறையிலேருந்து வந்திருக்க சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுத்துறை நிறுவனமான நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தில் காலியாக உள்ள அறுநூத்தி ஏழு அப்ரண்டிஸ் பணியிடங்கள் நிரப்புவதற்காக புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன்னு சொல்லிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிக்க ஆர்வமுள்ளவர் பாருங்கள், இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அல்லது அதற்கு முன்னே விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கல்வி தகுதி, விண்ணப்பித்த வயது எவ்வளவு என்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். சரியா? பாருங்கள், வேலை பிரிவு பாருங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்திய அரசு வேலை வாய்ப்பை சார்ந்தது. துறைகள் பார்த்தீங்கன்னா நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் என்எல்சி. சரியா? மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஏழு இருக்குது. பணிகள் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ். விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம், தபால் ரெண்டுலுமே விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சாயந்தரம் ஐந்து மணியோட க்ளோஸ் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே காலதாமதம்னாங்க, சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். பணியிடம் பார்த்தீங்கன்னா நெய்வேலி நெய்வேலி தமிழ்நாடு. சரியா? அதிகாரப்பூர்வ இணையதளம் நீங்கள் ஃபார்ம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இணையதள முகவரிகளை நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு இதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். மேல் வேறு விவரங்கள் பார்ப்போம். என்எல்சி நிறுவன அப்ரண்டிஸ் ரெண்டாயிரத்தி ஏழு பணி விவரங்கள் என்ன, எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்ப்போம். எலக்ட்ரீஷியன் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு வேகன்சி இருக்குது. வெல்டர் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு வேகன்சி, பிட்டர் நூற்றி நாலு, மோட்டார் மெக்கானிக் வாகனம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி மூணு வேகன்சி, வயர்மேன் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு வேகன்சி, டர்னர் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வேகன்சி, கோபா கணினி ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வேகன்சி, சுருக்கெழுத்தர் ஸ்டெனோகிராஃபர் பதினாலு வேகன்சி, பிளம்பர் ப அஞ்சு வேகன்சி, மவுல்டர் அஞ்சு வேகன்சி, தச்சர் அஞ்சு வேகன்சி, மெக்கானிக் டீசல் மெக்கானிக் பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சி, ஏசி மெக்கானிக் நாலு. மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஏழு வேகன்சி இருக்குது. சரியா? என்னென்ன கல்வி தகுதி எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அப்ரண்டிஸ் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது கல்வி நிறுவனத்தை சம்மந்தப்பட்ட துறையில் ஐடி தேர்ச்சி பெற்றல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் படி குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வகுப்பை சேர்ந்த ஓபிசி விண்ணப்பதாரர்கள் மத்திய அரசின் விதிமுறைகளின்படி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல காலகட்டத்தில் வழங்கப்பட்ட செல்லத்தக்க ஓபிசி சான்றிதழை சமர்ப்பிக்க அவசியம்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் பிசி எம்பிசி சான்றிதழ் மத்திய அரசின் இந்த பணிக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என கவனத்தில் கொள்ளும்னு சொல்லியிருக்காங்க. பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ். மாத சம்பளம் எவ்வளோ தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பதினோராயிரத்தி நாற்பது ரூபாய் தராங்க. சரியா? இதற்கான கல்வி எப்படி முடிக்க எது வெரிஃபிகேஷன் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தே நபர்கள் தேர்வு செய்வதற்கு முன் மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் எடுக்கிறாங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரெண்டு கட்டமாக தேர்வு நடத்துகிறாங்க. சரியா? காலை பன்னெண்டு ரெண்டுலேருந்து காலை பத்து மணிலேருந்து அப்ளை பண்ணாலும் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. சரியா? இதற்கான அனுப்ப விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, அனுப்ப வேண்டிய முகவரி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். The General Manager, Learning and Development Centre, N L C India Limited, Block இருபது, நெய்வேலி ஆறு ஜீரோ ஏழு எட்டு ஜீரோ மூன்று என்ற முகவரி தெளிவாக எழுதி அனுப்புங்க.